கூலி படத்தினுடைய புக்கிங் இன்னைக்கு எட்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறார்கள். தகவல். எத்தனை இடத்துல சர்வர் ஜாம் ஆகுது, எத்தனை இடத்துல இன்டர்நெட் வேலை செய்யல, எத்தனை இடத்துல தவிக்க போறாங்கன்னு தெரியல வந்து. அதுலேயும் குறிப்பாக அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோன்ற ஒரு ஒரு காட்சி இருக்கு இல்லைங்களா, அதுக்காக தாங்க வெயிட்டிங். நாமளே வெயிட்டிங் அப்படின்போது ரசிகர்கள் சொல்லவே தேவையில்லையா. கண்டிப்பாக சென்னை மாதிரியான ஒரு நகரத்தில் இருக்கிறவங்க பக்கத்தில் நகரி, பெங்களூரு, இந்த பக்கம் ஊத்துக்கோட்டை இங்கே போயிடுவாங்க. மற்றபடி பார்டரில் இப்போ கோயம்புத்தூர், நாகர்கோயில், அந்த பார்டர், செங்கோட்டை, இங்கே இருக்கிறவங்க கேரளாவுக்கு, இந்த பக்கம் இருக்கிறவங்க வேலூர், கிருஷ்ணகிரி, இந்த பக்கம் இருக்கிறவங்க பெங்களூர், இப்படியா சென்னையிலேருந்து நிறைய பேர் கிளம்புவாங்க. இப்படி அங்கே என்னன்னா ஆறு மணி காட்சி. இதெல்லாம் மீறி ரஜினிகாந்தோடைய மிக தீவிர ரசிகர்கள் இலங்கைக்கும் துபாய்க்கும் கிளம்புறாங்க. அஞ்சு மணி ஒன் ஹவர் தான் டிஃப்ரெண்ட். அந்த ஒன் ஹவருக்குள்ள என்னன்னு நாங்கள் பார்த்தாகணும்னு இதெல்லாம் இதெல்லாம் காலி பண்ற மாதிரி இன்னும் ஒன் ஹவர் முன்னாடியே யூகேலையும் யூஎஸ்லயும் வந்து படம் ரிலீஸ், அங்க சோல்ட் அவுட். இன்னைக்கு எட்டு மணிக்கு என்ன மாதிரி கலவரம் நடக்குன்னு தெரியல வந்து. அது ஒன்பது மணி காட்சி கிடைக்குமா கிடைக்காதா, அதை வந்து தேட்டருக்காங்க பிளாக் பண்ணி வச்சுட்டு பன்னெண்டு மணி காட்சியில இருந்து ஓபன் பண்றாங்களா, எப்பவுமே அதுதான் நடக்கும். அந்த ஸ்பெஷல் காட்சி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி வைப்போம் அப்படின்னு இதெல்லாம் விடுங்க. ஆனா நேத்து முந்தா நாள்ல இருந்து ஒரு தேட்டர்ல சம்பவம் பாத்தீங்களா, பெரிய பெரிய பேனர், பெரிய பெரிய போஸ்டர் அடிச்சு தேட்டர் வாசல்ல வச்சுட்டாங்க, கூலி ஏ அப்படின்னு. கூலி ஏ அப்படின்னு பதினெட்டு வயதிற்கு கீழ்பட்டவர்கள் தயவு செய்து வராதீங்க உள்ள, டிக்கெட் கிடையாது, புக் புக் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தயவுதாட்சன் இல்லாம வெளியே அனுப்பப்படுவீர்கள். என்ன காரணம்னா இந்த நண்டு சிண்டு டூ கே கிட்ஸு, அப்புறம் அஞ்சு வயசு ஆறு வயசு எல்லாம் rajini coolie தலைவர் கூலி, rajini coolie தலைவர் கூலின்னு ஒரே கத்திக்கிட்டு இருக்குதுங்க. இப்ப அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, பேரண்ட்ஸ் சரிப்பா தேட்டருக்கு தானேப்பா, நம்ம போய் உள்ள போய் பார்த்துக்கலாம், நம்ம அதெல்லாம் சொல்லிக்கலாம் அப்படின்ட்டு கூட்டின்னு வந்துருவாங்க. இந்த ஊருங்கள்ல இருக்க தேட்டர் மாதிரி அங்கேயாவது விட்டுருவாங்க. இங்க பிவிஆர் மாதிரி மல்டிபிளெக்ஸ் தேட்டர்லாம் ரூல்ஸே கிடையாது. நீங்க கிளம்புங்கன்னு அதுக்கு தான் முன்கூட்டியே சொல்லிட்டோம், நீங்க வந்துட்டு டிக்கெட் எடுத்துட்டோம்னு சொல்லி தகராறு பண்ணீங்கன்னா நாங்க பொறுப்பல்ல அப்படின்னு. இதுதாங்க வேதனையான ஒரு விஷயமா இருக்கு. ஏங்க கபாலி, காலா, அதை தாண்டிய படங்கள் எவ்வளவு வன்முறையான படங்கள், ஜெயிலரு, ஜெயிலர்ல கத்திய வச்சுலாம் சம்பவம் பண்ணுவாரு ரஜினி. அந்த படத்துக்கெல்லாம் you you எல்லாம் வாங்கி விட்டு இதுக்கு என்னங்க ஏ வந்து கேட்டா நாங்க காம்ப்ரமைஸ் ஆகல அப்படின்னா இது என்ன வேலை? இது வந்து இப்ப ஆயிரம் கோடி ஆயிரம் கோடி பேசியிருந்தவங்களுடைய வார்த்தையில் தூக்கி மண்ணள்ளி போட்ட மாதிரி ஆயிடுச்சு. இப்படிதான் சொல்லுவேன் நான். எங்க ஜெயிலரை தாண்டி டூ பாயிண்ட் ஓவை தாண்டி ஒரு வெற்றி இந்த படம் கூலி அடிக்க போதுன்னு எல்லாரும் பேசிட்டு இருக்கும் பொழுது நீங்கள் நினைத்திருந்தால், யார் டைரக்டர் lokesh kanagaraj சொல்றேன், lokesh kanagaraj நினைத்திருந்தால் இந்த படத்துக்கு வந்து சில இடங்கள்ல காம்ப்ரமைஸ் ஆகி கட்டும் மியூட்டும் கொடுத்துட்டு யூவிஏயோ யூஓ வாங்கியிருக்கலாம், நிச்சயமா வாங்கியிருக்கலாம். ஆனா நாங்க காம்ப்ரமைஸ் ஆகல அப்படிங்கும்போது சோசியல் மீடியா முழுக்க லோகேஷுக்கு எதிர்வினையாக உண்டு. எல்லாருக்கும் வந்து என்ன சொல்லிட்டாங்க, நான் சொல்ல சோசியல் மீடியால என்ன பதிவிட்டு இருக்காங்க, இவர் வந்து விஜயோட ஆளு, ரஜினிக்கு எதிராக பண்ணிருக்காரு, இந்த ஆயிரம் கோடி அடிக்க கூடாதுன்னு இவர் தான் கங்கணம் கட்டியிருக்காரு. சரி ஓகேங்க, அவர் தான் கட்டிட்டாரு, ரஜினிகாந்த் எங்க போயிட்டாரு, அவர் என்ன வாயை திறக்க மாட்டாரா?
மற்றவங்க என்ன ப்ரொடியூசர் எதுவும் சொல்ல மாட்டாரா அப்படின்னா, நான் தெல்ல தெளிவாக சொல்கிறேன், ரஜினிகாந்த் வந்து இப்பொழுதும் ஒரு டைரக்டருக்கான நடிகருங்க. வந்து தன் மகன் வயசோ பேரன் வயசோ யாரா இருந்தாலும் சரி, அவர் டைரக்டர், நான் ஆர்டிஸ்ட். டைரக்டர் என்ன முடிவு பண்ணிட்டாரோ அதுல நான் தலையிட மாட்டேன். என்கிட்ட ஏதாவது சஜஷன் கேட்டா சொல்லுவேன். மற்றபடி அந்த படத்தினுடைய கேப்டன் வந்து டைரக்டர் தான். அதுதாங்க ரஜினியுடைய இதுவே. ஆனால் இன்னைய சூழ்நிலை தெரிஞ்சு lokesh kanagaraj திட்டமிட்டு இந்த ஏ சர்டிபிகேட்டை கொண்டு வந்து வச்சிருக்காருன்னு சமூக ஊடகங்களில் ரஜினி ரசிகர்கள் கொந்தளிச்சு பேசுறாங்க. ஏன்னா அவருடைய இன்டர்வியூலாம் வரிசையா பாருங்க, வந்து எல்லாம் தேஞ்ச ரெக்கார்ட் மாதிரியே, வேற என்ன சொல்ல முடியும், ஒன்னும் சொல்ல முடியாது, எல்லாம் அதே தான். என்னங்க ஏன் வந்துருச்சு, வசூலை பாதிக்காதா? இல்லைங்க, ஏ தாங்க இதுக்கு. அதெல்லாம் தாண்டி தலைவர் படத்தை பார்க்க வந்துருவாங்க. இல்லைங்க இதுக்கு நாங்கள் எங்கேயும் காம்ப்ரமைஸ் ஆகலைங்க, இங்க அப்படிதாங்க அப்படின்னா, எங்க கபாலி படத்தை விட வா ஒரு மலேசிய மக்களே வந்து கொந்தளிச்சுட்டாங்க. என்னன்னா, ஏன்பா எங்களை வந்து இப்படி எல்லாம் காட்டியிருக்கிற, நாங்க ஏதோ பெரிய சம்பவம் பண்ற ஆட்கள் மாதிரியும், இங்க நாங்க தான் பெரிய வஸ்தாது மாதிரியும், இங்க இருக்கிற தமிழர்கள் மோசமானவர்கள் மாதிரி ஏன் காட்டியிருக்கீங்க? ரஜினி அதுக்கப்புறம் ரொம்ப வருத்தப்பட்டாராம் அந்த படம் பண்ணதுக்கு பிறகு. ஏன்னா அவர் பண்ணும்போது தெரியல, மொத்தமா அந்த எதிர்ப்பலைகள் வந்தபோது நீங்க மலேசியாவை மோசமான நாடு, அங்க இருக்கிற தமிழர்கள்லாம் மோசமானவர்கள் ஒட்டுமொத்தமா காமிச்சிருக்கிறது எப்படி வந்து அதை பாத்தீங்கன்னா உச்சக்கட்ட வன்முறை காட்சிகள்லாம் இருக்கும். அதுக்கு யூ வாங்குனீங்க. இதுல என்ன அப்படியாப்பட்ட ஆபாச காட்சியா, அப்படியாப்பட்ட வன்முறை காட்சியா? லோகேஷ் கிளைமேக்ஸ்ல பாருங்க, நீங்க வந்து கிளைமேக்ஸ்ல உண்மையிலேயே பயங்கரமான வன்முறை காட்சி இருக்குன்ற மாதிரி ஒரு தகவல் படம் பார்த்தவங்களாம் சொல்றாங்க. ஆனால் ஒரு இயக்குனரா நினைச்சா ஒரு கோடான கோடி ரசிகர்கள் உள்ள ஒரு ஹீரோ, ஒரு இந்தியாவினுடைய ஐகான், அவருக்கு அப்படின்னு சொல்றது, அப்படி சொடக்கு போட்டாருன்னா போதும், அப்படி வந்து நிக்கிற கூட்டம். ஏங்க ஒண்ணுமே வேணாங்க. மதுரையில ஒரு ரசிகர், மதுரையில என்ன பண்ணியிருக்காரு, இவருடைய ஐம்பதாவது வருஷம் இல்லைங்களா, அதாவது வருகிற பதினஞ்சாம் தேதி அபூர்வ ராகங்கள் ரிலீஸ் ஆன தேதி அது. அது அந்த பதினஞ்சாம் தேதியிலேருந்து இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐம்பது வருஷம் கம்ப்ளீட் ஆகுது. இதுதான் பைரவியோட வீடா அப்படின்னு அந்த கதவை திறந்து கேட்டை திறந்துக்கிட்டு போன பேசுற அந்த முதல் டைலாக் தான் இன்னைக்கு ரஜினி எது பேசினாலும் அது வைரலா மாறிக்கிட்டு இருக்கு. அந்த மதுரையில இருக்கிற அந்த ரசிகர் என்ன பண்ணிருக்காரு, அபூர்வ ராகங்களிலிருந்து கூலி படம் வரைக்க தன்னுடைய வீட்டில் ஒரு அறையில் த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் ஒட்டு மொத்தமா பிரமாதமான படங்களை ஒட்டி வச்சிருக்காரு. அந்த காலங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா, நாங்க படிக்கிற காலத்தெல்லாம் பேப்பர்ல வர ரஜினி படங்களோட பேப்பர்ல வர கட்டிங் வந்து இருக்குங்களா, அதை ஒட்டி வச்சிருப்பாங்க செவுத்து புழுக்க வந்து. தரமணியில ஒரு சுண்ணாம்பு அடிக்கிற ஒரு வீட்டுக்கு, சுண்ணாம்பு அடிக்கிற ஒரு பெயிண்டர் அவர், அவர் ரஜினியோட மிக தீவிர ரசிகர் வந்து ஒரு சின்ன குடிசை வீட்டுல தான் இருந்தார். ரெண்டாயிரத்தி ரெண்டுல நான் போய் அவர் இன்டர்வியூ பண்ணேன். உள்ள நுழைஞ்சா கட் பண்ணி கட் பண்ணி செவரே தெரியல, ஃபுல்லா அவர் ரஜினி படம் தான். பெருமாள், கே கே பெருமாள்னு நினைக்கிறேன் அவர் பேர் வந்து, ஃபுல்லா அவர் படம் தான் வந்து. அப்படிதான் மதுரையில ஒரு நம்ம ஒரு ஒரு ரசிகர் என்ன பண்ணியிருக்காரு, த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில ஐயாயிரம் படங்களை ஒட்டி வச்சிருக்காரு. அவ்வளவு நேர்த்தியா. அதுக்கு நடுவுல ரஜினியோடைய சிலையை வச்சு டெய்லியும் பூஜை பண்ணி கும்பிடுறாருன்னா எப்படியாப்பட்ட ஒரு மாசு, ஒரு என்ன சொல்றது, ஆறிலிருந்து எண்பது வரை அவருடைய படத்தை பார்க்கறதுக்கு அப்படி வந்து காத்துக்கிட்டு இருக்காங்கன்னு போது இந்த ஏ சர்டிபிகேட் திட்டமிட்டு வாங்கண்டா. அப்ப பதினெட்டு வயசு கீழே இருக்கிறவங்க இந்த படத்தை பார்க்க கூடாதா?
சரி டிவி ஓடிடியில பாத்துக்கலாம் அப்படின்னா எங்க படம் ரிலீஸ் அப்புறம் தான் பார்க்கணும், ஆயிரம் கோடி அடிக்கும்னு சொல்ற ஒரு விஷயம் தானே. இப்ப என்ன கேள்வி வருதுன்னா, சமூக ஊடகங்கள்ல வர கேள்வி என்னன்னா, ஆயிரம் கோடி அடிக்கக்கூடிய ஒரு நடிகராக விஜயை தான் தொடர்ந்து பார்த்துட்டு இருந்தாங்க, விஜய் தான் அடிக்க போறாரு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இப்ப ஜனநாயகன் மேல ஆயிரம் கோடி அடிக்கும்னு ஒரு தாக்கு இருக்கும் பொழுது கூலி படத்துக்கு ஆயிரம் கோடி வரக்கூடாதுன்னு திட்டமிட்டு செய்யப்பட்ட சதியாக பேசிக் கொள்கிறார்கள். நான் சொல்லல. ஜப்பான்ல ஒரு ட்ரெயினுக்கு இப்போ வந்துருங்க, நான் உங்களுக்கு படத்தை காமிக்கிற மாதிரி. ஜப்பான்ல ஒரு ட்ரெயினுக்கு ட்ரெயின் முன்னாடி ரஜினியோடைய படத்தை வச்சுட்டு ரஜினி எக்ஸ்பிரஸ் போட்டு வச்சுக்கிறாங்க. எங்க கடல் கடந்து ஜப்பான்ல, சைனாவில, தெற்காசிய நாட்டுல, ஆப்பிரிக்காவில், யூகேல, யூஎஸ்ல அப்படி இருக்கும் பொழுது இன்னும் வெளிநாட்டுல இந்த படத்துக்கு அவ்வளவு கட்டுப்பாடுங்க, அவ்வளவு கட்டுப்பாடு வந்து. நம்ம ஊர்லயாவது எங்க சிங்கிள் ஸ்கிரீன்லயாவது விட்டுருவாங்க, ஊர் பக்கம் வந்து தெரியாம அப்படியே கையில அணைச்சா மாதிரி கூட்டு போயிடுமா பையன் அப்படின்வாங்க. வெளிநாட்டுல விடவே மாட்டாங்க வந்து. அப்ப இது திட்டமிட்ட செய்யப்பட்ட சதியா இது? எல்லா இதுலயும் ஒரே மாதிரி பேட்டி கொடுத்துட்டு ஒரே மாதிரி இது பண்ணிக்கின்னு ஏன் அப்படி வந்து அவர் ரஜினி என்ன வந்து இந்த படம் என்னதான் அப்படியும் ஏன் வாங்குற அளவுக்கு என்ன இருக்குது இந்த படத்துல? அதுக்கு மியூட்டும் கட்டும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவ்வளவு முக்கியமான சீனா வந்து அது தேவைதானா நினைச்சது பண்ணலாமே வந்து. நான் திரும்ப சொல்றதுதான், ஜெயிலர் பாருங்க ஒரு சீன்ல வந்து எப்படிங்க அந்த படத்துக்கு இந்த சீனை அனுமதிச்சாங்கலாம் சொன்னாங்க வந்து. ஆனால் இந்த படத்துக்கு அப்படி வந்து எனக்கு தெரிஞ்ச ஆயிரம் கோடி மிகப்பெரிய கஷ்டங்க வந்து, மிகப்பெரிய கஷ்டம். பார்த்தீங்கன்னா ரிலீஸுக்கு முன்னாடி கோயில் கோயிலாக போயிட்டு இருக்காரு அவர் டைரக்டர் lokesh kanagaraj, ஒவ்வொரு கோயிலாக போயிட்டு இருக்காரு. அவர் வழக்கம் போல இன்டர்வியூல சொல்றது தான் வந்து ரிலீஸ் ஆகிற முதல் நாள் வந்து முதல் காட்சி ரசிகர்களோட பார்ப்பேன், அதுக்கப்புறம் நைட்டானோ பார்ப்பேன், மறுநாள் வந்து ஊருக்கு போயிடுவேன், அந்த ரிசல்ட்டை நான் கேட்க மாட்டேன் அப்படின்ட்டார். ஏற்கனவே லியோவில் விஜயோட அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் மேடையில பொல பொலன்னு பொழந்தார் வந்து, பொல பொலன்னு பொழந்தாரு. நான் ஒரு சீனியர் டைரக்டரு, நான் வந்து அடிப்படையில் ஒரு கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவன், கிறிஸ்துவ மதத்தில் நரபலி மாதிரியான ஒரு சம்பவங்கள் கிடையவே கிடையாது. என்னையா என் பையனை வச்சு இப்படியாப்பட்ட ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காரு, அந்த டைரக்டர் கிட்ட நான் விளக்கத்தை கேட்கணும்னு போன் அடிச்சு எடுத்துட்டாரு. என்ன தம்பின்னு பேசுறேன், சார் சார் சிக்னல் இல்லை சார், இது அவரே அப்பட்டமா சொல், பேர் மட்டும்தான் சொல்ல, சார் சிக்னல் இல்லை சார், சிக்னல் இல்லை சார், சிக்னல் இல்லை சார்னு வச்சுட்டாரு. எவ்வளவு பெரிய வேதனையா இருக்கும் வந்து ஒரு மகனை உருவாக்குனது அவர் தாங்க வந்து. இதேதான் ரஜினி, எவ்வளவு வேதனையா இருக்கும். இன்னைக்கு கோடான கோடி ரசிகர்கள் இன்னைக்கு எழுபத்தி நாலு வயசுல கொண்டாடுறாங்க அப்படின்னு பொழுது பதினெட்டு வயசு கீழே உள்ளவர்கள் தேட்டர் பக்கமா ஓடி போயிடு, நீ எந்த செலிப்ரேஷனும் பண்ணக்கூடாது அப்படின்னா வெக்ஸ் ஆயிடுவான் வந்து. என்ன பண்றதுன்னு தெரியாது வந்து. இதை வேற விதத்துல ஆன்லைன்லயா வேற ஏதாவது ஏதாவது பைரசில இந்த படத்தை பார்க்கலாமா அப்படின்ற எண்ணம் தான் அவனுக்கு தோணும் வந்து. இது திட்டமிட்டு செய்யப்பட்ட சதியாகத்தான் சமூக ஊடகங்களில் பேசப்படுகிறது. அதனாலதான் தேட்டருக்காரங்க உள்ள பூந்துட்டு நீங்க பையனை கூட்டிட்டு வந்துருவாங்க, பதினெட்டு பதினெட்டு வயசுக்கு பசங்களை கூட்டிட்டு வந்துருவாங்க. இங்க ஆன்லைன் புக்கிங்ல அந்த ஆப்ஷன்லாம் கிடையாது.
யார் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். தியேட்டருக்குள்ள கூட்டின்னு வந்துட்டு பையனை விடுறியா இல்லையா, ஆச்சா போச்சான்னு சொல்லி தகராறு பண்ணி அந்த படத்தை ஓட விடாம பண்ணிட்டா பெரிய பிரச்சனையாயிடும். ரஜினிகாந்த் படம் நமக்கு இதான் திருவிழா. ஏன்னா நான் திரும்ப திரும்ப சொல்றதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரியிலிருந்து இப்ப இந்த ஜூலை ஆகஸ்ட் மிடில் வரைக்கும் ஒரு படம் கூட பெரிய வசூல், பெரிய வசூல், நான் சொல்றது அதிரி புதிரி வசூல் கிடையவே கிடையாது. அப்படி ஒரு அதிரி புதிரியான வசூலை இந்த படம் பண்ணணும்னு தியேட்டருக்காரங்களாம் பெரிய சந்தோஷமா இருக்காங்க. அந்த சந்தோஷத்தில் மண்ணள்ளி போட்ட மாதிரி ஆயிப்போச்சு. அவங்க தான் அதுக்கு பேனர் வச்சுட்டாங்க, ஏ ஏன்னு. அந்த நாங்களாம் படிக்கிற காலத்துல பதினோரு மணிக்கு ஏ படம் ஓடும். இந்த ஏன்னு போட்டிருந்தான்னு வச்சுங்க, அந்த தேட்டர் பக்கமே சில பசங்களை விடவே மாட்டாங்க வந்து ஏ படம் பார்க்கறதுக்கு வந்து. அது உள்ள ஒன்றும் இருக்காது, அது வேற விஷயம். ஏ படம் பார்க்க போனியான்னு வாத்தியாரெல்லாம் திட்டுவாங்க, டேய் நீ ஏ படம் பார்க்க தானே போயிருந்த அப்படின்னு சொல்லி அடி அடியெல்லாம் விடும் வந்து. அந்த ஏ சிம்பிள் பார்த்தாலே அப்படிதான் இருக்குது. அவங்க தேட்டருக்கார மேல தப்பே கிடையாது, அவங்க மிக சரியாக செய்திருக்கிறார்கள். இதெல்லாம் பார்க்கணும்னா நார்த்தில் நார்த்லேயும் வாய்ப்பே இல்லை சாமி. ஏன்னா நார்த்து தான் நம்ம ஏன் சொல்லிக்கிட்டு இருக்கோம்னா, ஒரு மல்டிபிளெக்ஸ்ல இந்த படம் ரிலீஸ் ஆகி ஒரு ரெண்டாயிரம் ஸ்கிரீன் ஸ்கிரீன்ல ரிலீஸ் ஆகி அதுவும் எட்டு வாரம் ஓடிடிக்கு அவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னு போது இந்த படம் ஆயிரம் கோடி அசால்ட்டா அடிக்கும் பொழுது அங்கு ஏ சர்டிஃபிகேட் பெரிய பிரச்சனையாக மாறும். அங்க இருக்கிற பாம்பே மாதிரியான பெருநகரங்கள்ல அதெல்லாம் நீங்க வந்து பர்த் சர்டிஃபிகேட் கொண்டு வந்தாதான், அதெல்லாம் ஆதார் மாதிரி ஏதாவது கொண்டு வந்தாதான் உள்ள விடுவாங்க, இல்லை வெளியே திருத்திடுவாங்க. இதெல்லாம் தாண்டி கொண்டாடுறதுக்கு ரஜினியோட படம் கொண்டாடுறதுக்கு இதுல நாகார்ஜுன் என்ன பண்ணியிருக்காரு, மற்றபடி இது சௌபின் என்ன, உபேந்திராவுடைய அந்த பிளாஷ்பேக் காட்சி என்ன, இதெல்லாம் ஒரு பக்கம் கேட்கறதுக்கு ஒரு கூட்டம் காத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் இந்த எட்டு மணி இன்னைக்கு ஓப்பன் பண்ற அந்த புக்கிங் வந்து. இது கூட ஒரு கான்ட்ரவர்சியா ஓடிக்கிட்டு இருக்கு. வந்து இந்த ட்ரெய்லர்ல காக்கா கடைசியா கத்தும் இல்லைங்களா, அதுல யாருமே கவனிக்கல வந்து. அதை வந்து எல்லாரும் போட்டு இது பண்ண ஆரம்பிச்சாங்க. நான் கேள்விப்பட்டது என்னன்னா, ரஜினிக்கே அது ஒரு கட்டத்தில் தெரிய ஆரம்பிச்சு அதிர்ச்சியா இருந்ததான். இது என்ன திட்டமிட்டு வச்ச சவுண்டான்னு கூட இப்ப வந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த காக்கா கத்துற சவுண்ட் வந்து அது ஏன் தேவையில்லாத வந்து ட்ரெய்லர் அது பாட்டு தான் ஓடிட்டு இருக்கு. அந்த காக்கா சவுண்ட் ஏன் வைக்கணும், அது வச்சது கூட ஏன்? இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அனிருத்தும் இன்னும் மியூசிக் வாசிச்சுட்டு இருக்காராம், அவர் இன்னும் முடிக்கல போல இருக்குது. ஆர்ஆர் இன்னும் வாசிக்கிறாரு வாசிக்கிறாரு வாசிக்கிறாரு. ஏங்க சென்சாரே ஆயிடுச்சு, அப்புறம் மியூசிக் எப்படிங்க அப்படின்னா சென்சாருக்கு வந்து பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் போட்டுலாம் கொடுக்க மாட்டாங்க, ஒரு டம்மி ட்ராக் போட்டு கொடுப்பாங்க. ஏன்னா சில சமயங்களில் ஒரு ரெண்டு மூணு இடத்துல சம்பவம் நடந்திருக்கு, சென்சாருக்கு ஃபுல் பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டு கண்டென்ட் கொடுத்து அந்த கண்டென்ட் லீக்கே ஆகி போச்சு வெளியே. அதனால வந்து கிடையாது. நீங்க அவங்க அவங்களுக்கு தேவை டயலாக்கு, காட்சி, இதுதான் முக்கியம். டயலாக் ரொம்ப மோசமாக இருந்தது, காட்சி வன்முறையாக இருந்ததுன்னா அப்ஜெக்ஷன் சொல்லுவாங்க. ரீ ரெக்கார்டிங்லாம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இப்போ இந்த நிமிஷம் நான் வீடியோ பேசுறதுல இருந்து ஒரு புது விஷயம், கூலி படத்துல சிவகார்த்திகேயன் ஒரு கேமியோ ரோல்ல பண்ணியிருக்காரு அப்படின்னு. இது என்ன புது கதையா இருக்குது?
வதந்தி தான், ஆனா உறுதியான வதந்தியா இருக்குது. அது பண்ணியிருக்காரு பாருங்க, அது யாருமே வாயை திறக்கல, பெரிய சஸ்பென்ஸ் வச்சிருக்காங்க. ஏன் ரஜினி படத்துல சிவகார்த்திகேயன் கேமியோன்னு வந்து ரஜினி பெரியவரா இவர் பெரியவரா, அதை ரஜினியே சொல்லாம வச்சிருக்காருன்னா எப்படிங்கன்னா இருக்குங்க அப்படின்றாங்க. வந்து நீங்க பாருங்க அப்படின்னு. இல்ல இது ஒரு கூட்டம் வந்துன்னா இந்த படத்தை வேணும்னா ஐபேத்துறதுக்காக விஷயங்க வந்து அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பா ரஜினியே மேடையில சொல்லிட்டு இருப்பாரு அவர்ல. ரெண்டாவது அவர் படம் அவர் படமா இருக்கணும், அதுல கேமியோ வரணும், எல்சியூக்குள்ள வரணும், இதெல்லாம் அவர் விரும்பாத வந்து அவர் பார்ட் டூவே விரும்பாத ஒரு நபர் வந்து ரீமேக்கே விரும்பாத ஒரு அவரு அவர் படம் ஒன்லி ஒன், ஒரே ஒரு பாட்ஷா தான், ஒரே ஒரு அண்ணாமலை தான், ஒரே ஒரு முத்து தான், ஒரே ஒரு கூலி தான் அப்படி விரும்பக்கூடிய ஒருத்தர். அது எப்படி சிவகார்த்திகேயன் இருக்க முடியும்னா, இல்ல சில பேர் வந்து நீங்க சஸ்பென்ஸ் பாருங்க, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இந்த ஒன்பது மணி காட்சிக்கு தமிழ்நாட்டில் குறிப்பாக சென்னையில் அவ்வளோ ஃபோன் கால் நமக்கே வந்து டிக்கெட் கிடைக்குமா, டிக்கெட் கிடைக்குமா, டிக்கெட் எப்படியாவது வாங்கி கொடுங்க, டிக்கெட் வாங்கி கொடுங்கன்னு ஸ்ட்ரிக்டா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, sun pictures வந்து வெளி மார்க்கெட்ல இந்த டிக்கெட்டை விற்கக்கூடாது. பிளாக்ல ரெண்டாயிரம் மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் விற்கல, அது கிடையாது கிடையாது. கவுண்டர் சேல்ஸ் தான் பண்ணணும். கவுண்டர்ல என்ன விலையோ அந்த விலையை மட்டும்தான். ஏனால் இது ரஜினிக்கு வந்து பெரிய நெகட்டிவா மாறும். பாத்தீங்களா ரஜினி இவ்வளவு பேசுறாரு, இது பண்றாரு, அவர் டிக்கெட்டை அவர் டிக்கெட்டை வந்து பிளாக்ல ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் விற்கிறாங்க, இதுக்கு எதிராக ரஜினி குரல் கொடுப்பாரு, எதை வேணாலும் பேசுவாங்க வந்து. அதனால அதை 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 வந்து கண்டிப்பா அனுமதிக்க கூடாது. இன்னொரு விஷயம், சிங்கிள் ஸ்கிரீன்ஸ்லயும் தயவு செய்து பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிற பசங்களை டிக்கெட்டுக்கு ஆசைப்பட்டுக்குன்னு யாரும் அனுமதிக்காதீங்க. இன்னைக்கு எல்லார் கையிலும் செல்போன் இருக்குது. எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, ஒரு வீடியோவோ யாரு ரஜினிக்கு ஆகாதவர்கள், ரஜினி மீது வன்மம் கொண்டவர்கள், ரஜினிக்கு எதிர்மறையான விமர்சனங்களை கொண்டு வந்து சேர்ப்பவர்கள் அந்த வீடியோவை போட்டோ அடிச்சு பாருங்க, பால்வாடி குழந்தை, பள்ளிக்கூடம் படிக்கிற குழந்தை எல்லாம் ஏ சர்டிபிகேட் படம் பார்க்கறதுக்கு வந்து கூட்டின்னு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி வதந்திகளை, எதிர்மறை விஷயங்களை பரப்புவார்கள். அதனால விடாதீங்க, உள்ள விடாதீங்கன்னு தியேட்டருக்காரங்க ஏறக்குறைய பயங்கர அப்செட்ல இருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி படங்கள் வந்து இப்ப இந்த லீவுல அதை தாண்டி ஒரு பெரிய கலெக்ஷன் அடிக்கணும்னு தான் பார்ப்பாங்க. இந்த ஏ சர்டிபிகேட் தேவைதானா, திரும்ப அந்த கேள்விதான் இருக்குது வந்து. இதெல்லாம் மீறி இந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ ஆறு மணி காட்சி நான் பார்க்க போறேன். ஆறு மணி காட்சி முடிச்சுட்டு டக்குன்னு ஒரு விமர்சனம், அதுலயே ஒரு செக் வச்சிருக்காங்கன்னு ஒரு தகவல் இருக்குதுங்க. என்னன்னா ஆறு மணி காட்சியே கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் ஆரம் லேட்டா ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு ஐடியா இருக்கு. இல்ல ஆறு மணி காட்சியே அனுமதி கொடுத்ததுக்கான காரணம் என்னன்னா, நீங்க ஆறு மணி இன்டர்வல் பிளாக்கோடு சேர்த்து படம் முடிச்சுட்டு வெளியே வரும்பொழுது ஒன்பது மணிக்கு மேல ஆயிடும், ஒன்பது பத்தாயிடும். இங்க ஷோ ஆரம்பிச்சிருவாங்க. உங்களுக்கு ஷோவுக்கு முன்னாடி விமர்சனம் இதெல்லாம் வந்தா தானே பிரச்சனை. இது இந்த பெங்களூரு, ஆந்திரா, கேரளால போய் படம் பார்க்கறாங்க இல்ல, இவங்க தான் டப்பு டப்பு டப்புன்னு விமர்சனம் அடிக்கிறது.
இங்க வெளிநாட்டில் அந்த அளவுக்கு இல்லை, வெளிநாட்டில் சோசியல் மீடியால தான் போடுவாங்க. இந்த வீடியோ விமர்சனங்கள் வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் சிறப்பான ஏற்பாடு ஒன்று பண்ணி வச்சிருக்காங்க, நீங்க போங்க அப்படின்னு. அதெல்லாம் மீறி ஒரு வீடியோ எனக்கு ரொம்ப சிரிப்பாகி போச்சு. வந்து ரஜினி வந்து முதல்வர் ஸ்டாலின் கிட்ட ஸ்பெஷல் ஷோ வந்து விடிகாலம் நாலு மணி காட்சிக்கு அனுமதி கேட்டு ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காரு. அதை வேற போட்டுட்டு இருக்காரு. ஏம்பா நீங்க தாங்க முடியாதா வந்து கண்டிப்பா அனுமதி கொடுக்கவே மாட்டாங்க, அது வாய்ப்பே இல்லை. அந்த அனுமதி ஒரு துணிவு வாரிசு சமயத்தில் நடந்த ஒரு பெரிய ஒரு பெரிய சம்பவத்திற்கு பிறகு இனி கிடையாதுன்ட்டாங்க. அப்படி பார்த்தா எவ்வளோ படத்துக்கு கொடுத்துருக்கணும். இப்போ அவங்களாம் சண்டைக்கு வருவாங்க, வந்து தக் லைஃபுக்கெல்லாம் சண்டைக்கு வருவாங்க. இதுக்கு முன்னாடி ரஜினிக்கு ஜெ ஜெயிலருக்குலாம் கொடுக்கல, அதனால வாய்ப்பு இல்லை. ஆனால் அதுவும் ஒரு வீடியோவை போட்டிருக்காங்க. ஏதாவது ஒன்று பரபரப்பு கிளப்பிப்பாங்கல்ல. இதெல்லாம் இதெல்லாம் தாண்டி அந்த முதல் நாள் முதல் காட்சி கூலி எப்படியாப்பட்ட படமாக இருக்கும் அப்படின்ட்டு வந்து பார்த்துட்டு உங்ககிட்ட பேசுகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.